அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் குருவின் அருளால் அருளப்பட்ட மகா மோகினி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்ல முறையாக செய்யும்போது நல்லா வேலை செய்யும், நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அவங்க பூரா நல்ல ஒரு தன்மையில் நல்லா இருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை வந்து இன்றைக்கி வெளியிடுறேன். இது மகா மோகினி அப்படின்றது, அதாவது வந்து விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்தார். அவர் மோகினி அவதாரம் வந்து திருப்பால் கடையிறதுக்காண்டி மோகினி அவதாரம் எடுத்து அதில் வந்து வந்தவர் தான் இந்த மகாமோகினி. அந்த மகாமோகினி மந்திரம் வந்து நம்ம அந்த இது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு 4 வாழைப்பழம், ஒரு 200 மைதா மாவு ரெண்டையும் ஒன்றா கலந்து அதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன ஒரு பொம்மை போட்டு வச்சுக்கணும். அந்த பொம்மையவே வந்து மோகினியாக நினச்சி அதுக்கு பூவு, அதை வந்து பெண் உருவம் மாதிரி நல்லா அலங்கரித்து அதுக்கு பூஜை பொருளாக வந்து சூடம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், அவல், பொறி, கடலை இதுகளை வச்சு அந்த மந்திரத்தை வந்து இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் ஒரு 108 தடவை, மாலையில் ஒரு 108 தடவை, காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சொல்லுங்க. மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் பூரா நடக்கும். நினச்ச காரியம் கை கூடும். பெண் வசியம் ஆண் வசியம் உண்டாகும். செய்கிற தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். பெரிய கடன் இருக்குது, எதிரி தொல்லை, இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்து அது வந்து படிப்படியாக குறையும். அதே மாதிரி வந்து தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும். வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படி அருமையான ஒரு மந்திரம் தான் இந்த மகா மோகினி மந்திரம். இந்த மோகினி மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன்களை நம்ம அடையலாம். மோகினி வந்து ஒரு ஆளுக்கு வசியமாயிட்டா அவங்க உடம்புல வசியம், மோகனம், தம்பனம், ஆக்கிரசனம் இந்த 4 சக்தியும் அவங்க உடம்புல வந்து இந்த மந்திரம் சொல்லி வரும்போது அதிகமாகும். அப்படி அதிகமாகும்போது எல்லா விதத்துலையும் நம்ம சொன்ன காரியம் நடக்கும். எல்லாமே வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பயன்படுத்தி எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையணும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மந்திரம். இவர் வந்து விஷ்ணுவுடைய அவதாரமாக மோகினி அவதாரம் எடுத்தார். அந்த மோகினி அந்த அவதாரத்தில் வந்து இந்த மகா மோகினி மந்திரத்தை எல்லாரும் சொல்லி நல்ல விதமாக வந்து எல்லா விதமான நலனும் அடைகிறதுக்காக வேண்டி நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் செய்யணும் அப்படின்றதையும், எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லி வெற்றி அடையணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து ஒரு 4 நாளாக வீடியோ போடலை, வெளியூர் போயிருந்ததுனால போட முடியல. நீ தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன். அதை பார்த்து எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நான் வந்து எல்லா விதமான அஞ்சனங்கள் வந்து கிடைக்கும், வேணுன்றவங்க வாங்கிக்கிறேங்க. அதே மாதிரி வர்மா அப்படின்றதுல எல்லா விதமான முக்கியமான வர்ம புள்ளிகள்லாம் சொல்லித்தரேன். அதே மாதிரி வந்து கைரேகை அப்படின்றது வந்து முக்கியமாக வந்து சொல்லித்தரேன். அது வேணுன்றவங்க பழகிக்கிறங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் சூட்சம பயிற்சி அப்படின்னு இருக்குது, அதுவும் சொல்லித்தரேன். அது வேணுன்றவங்களும் பழகிக்கிறங்க. அதுக்கடுத்து எப்பவும் போல் நான் வந்து சொல்கிறது, அதாவது சோழி பிரசன்னம் அப்படின்றது ஒரு வருங்காலம், நிகழ்காலம், நீ நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அதை வந்து நான் நடத்தி ஏகப்பட்டவங்க நல்லா அதை வந்து ஒரு தொழிலை அமைச்சு அதில் வந்து நல்லா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு என்கிட்ட பழகிக்கிறங்க. அதே போல் வந்து இந்த 200 பக்கத்தில் ஒரு ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதின ஒரு இது ஒரு புத்தகம் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து வசியம், மோகனம், தம்பனம் எல்லாமே இருக்கும், தேவதா சித்தி எல்லாமே இருக்கும். அதில் இருக்க மந்திரங்களை வந்து சுவடிகள்லேருந்து எடுத்ததுனால மந்திரம் ரொம்ப சின்ன மந்திரமாக இருக்கும், இல்லை பெரிய மந்திரமாக இருந்தாலும் உடனே பழிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு அந்த புத்தகம். இது ரெண்டு, அதாவது சோழி பிரசனமும் இந்த ஏட்டுச்சுவடி இருந்தாலே ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கவங்களும் மாந்திரிகம் சொந்தமாகவே செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வரேன். அந்த அளவுக்கு வந்து அந்த காலங்கள்லாம் எல்லாருமே வீட்டுக்கு ஒருத்தவங்க மாந்திரிகம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது ஒரு காலம். இப்போ வந்து அதை பழகலை. இனிமேல் எல்லாரும் பழகி அதை நல்ல விதமாக பழகுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த இதில் கொடுத்துருக்க மோகினி மந்திரமும் ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரே மூச்சிலேயே சொல்லணும். அதே இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு. ஒரே மூச்சிலேயே அந்த மந்திரத்தை முழுசாக சொல்லி முடிக்கணும். அப்படி காலையில் 108, சாயந்தரம் 108 சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன் அடையலாம். எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து எல்லா நன்மைகளும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமாக இந்த அமையும் அப்படின்னு வேண்டி நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.